அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்முடைய சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்தவரைக்கும் இவங்க எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இருப்பாங்க கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அதை பற்றி தூளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனால் நெருங்கிய உறவின் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க மக்களை கொண்ட சிம்மம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் யாரை யாரை நம்பணும் நம்பக்கூடாது யார்கிட்ட யார்கிட்ட பேசணும் பேசக்கூடாது நம்ப நம்ப குழப்பத்திலேயே இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இவங்க வாழ்க்கையில துன்பம் மட்டும்தாங்க நெனைச்சிருக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல முருகனுடைய அருளால இவங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க குறிப்பா சொல்ல இவங்களுடைய வாழ்க்கையே முருகனுடைய அருள அல்லை <coughs> தலைகீழா மாற போகுதுங்க இதுநாள் வரைக்கும் இருள் சூழ்ந்து கிடந்த இவங்க வாழ்க்கையில முருகனுடைய அருளால பிரகாசம் இவங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது இவங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது துணிவு தைரியம் அதிகரிக்க போகுது சவால்களை வெல்லும் திறன் இவங்களுக்கு கிடைக்க போகுது எதிரிகளை அடக்கக்கூடிய தன்னம்பிக்கை இவங்களுக்கு கிடைக்க போகுது வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது பதவி உயர்வு கிடைக்க போகுது தொழில லாபம் கிடைக்க போகுது வருமானம் அதிகரிக்க போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுது கடன் சுமை குறைய போகுது குடும்பத்துல ஒற்றுமை அமைதி ஏற்பட போகுது மன அழுத்தம் குறைந்து ஆனந்தம் பெருக போகுது கல்வியில சிறப்பு ஏற்பட போகுது தேர்வுல வெற்றி கிடைக்க போகுதுங்க மாணவர்களுக்கு வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைந்து வியாபாரத்துல லாபம் கிடைக்க போகுதுங்க வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது போகுதுங்க சொந்த வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க திருமண தடை நீங்கி நல்ல துணை உங்களுக்கு கிடைக்க போறாங்க மன உறுதி ஏற்பட போகுது ஆன்மீக வலிமை அதிகரிக்க போகுது காதல் வெற்றி பெற போகுது உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது நீண்ட நாள் நோய்கள் விலக போகுது புகழ் கீர்த்தி உங்களுக்கு கிடைக்க போகுது சட்ட வழக்கு பிரச்சனைகள்ல சாதகமான முடிவு போகுது விரோதிகளின் சூழ்ச்சி பயனற்றதாய் போக போகுது நிலம் சொத்து சம்பந்தமான லாபம் உங்களுக்கு போகுது ஆன்மீக புண்ணியம் உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றியும் அமைதியும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க நம்மளோட ராசி மண்டலத்துல அஞ்சாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க சிம்மம் ராசி இந்த ராசியோட அதிபதி வந்து சூரியன் பகவானுங்க சூரியன் சிம்மம் ராசிக்கு அதிபதியா இருக்கிறங்காட்டி இந்த ராசியை எல்லாரும் நெருப்பு ராசின்னு கூட சொல்லுவாங்க அதிகமா கோபப்படக்கூடியவங்க சிம்மம் ராசிக்காரங்கன்னு கூட சொல்லுவாங்க இந்த ராசியில மகம் பூரம் உத்திரம் முதல் பாதத்துல பிறந்தவங்க சிம்மம் ராசியை சேர்ந்தவங்கன்னு சொல்றாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்களுக்கு நட்பா இருக்கக்கூடிய ராசிகள் யாராருன்னு பாத்தீங்கன்னா மேஷம் கடகம் விருட்சிகம் தனுசு மீனம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க சிம்மம் ராசியில பிறந்தவங்க வீரமா இருப்பாங்க தைரியம் உள்ளவங்களா இருப்பாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச வேலைய கூட அழகா முயற்சி பண்ணி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிருவாங்க அந்த குறிக்கோளை அடைகிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க இவங்க கிட்ட துளி கூட இருக்கவே இருக்காதுங்க எனி டைம் சுறுசுறுப்பா உழைச்சுகிட்டே இவங்க இருப்பாங்க சிம்மம் ராசிக்காரர்களே நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் எந்தெந்த தெய்வ படங்களை வைத்து வழிபட்டால் உங்கள் வாழ்க்கைக்கு நன்மைகள் நடக்கும் எந்தெந்த தெய்வத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வைத்து வழிபடக்கூடாது அப்படிங்கிறத பற்றி விரிவாக இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறேங்க நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய தெய்வங்கள் யார் யார் அதன் மூலமாக இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க முருகனுங்க முருகரை பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்கிறதன் மூலமாக உங்களுக்கு தைரியம் அறிவு நல்ல துணிச்சல் எல்லாம் தருவார் முருகர் எதிரிகள் தடைகள் எல்லாத்தையும் நீக்குவார் திருமணமாகாதவர்களுக்கு திருமணமெல்லாம் நடக்குங்க அடுத்து அடுத்ததாக நீங்க பூஜை அறையில் முக்கியமாக வைக்கக்கூடிய கடவுளின் புகைப்படம் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய விநாயகருங்க இவரை பூஜை அறையில் வைத்து வழிபட்டா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் நீக்கி உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்ப்பாருங்க வேலை கல்வி தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் வருங்க அடுத்ததாக நீங்க பூஜை அறையில் வைக்கக்கூடிய முக்கியமான கடவுளின் புகைப்படம் என்னென்னு பாத்தீங்கன்னா துர்கை அம்மனுங்க

செய்யறதன் மூலமாக உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்ற கடவுளாக நரசிம்மர் இருக்காரு உங்களுடைய பயத்தை இவங்க நீக்குவாரு நீதிக்கான வெற்றியை தருவாரு கடன் சுமை நோய்கள் எல்லாமே காணாமல் போயிரும் உங்களுடைய வாழ்க்கையே அழகா மாறிடுங்க அடுத்ததாக நீங்க பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய சிறந்த கடவுளின் புகைப்படம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஐயப்பன் கடவுளுங்க இவரை நீங்க பூஜை அடையில் வைத்து வழிபாடு செய்கிறதன் மூலமாக கட்டுப்பாடு ஒழுக்கம் ஆன்மீக வளர்ச்சியெல்லாம் இவர் தருவார் குடும்பத்தில் அமைதி ஏற்படும் மனநிலை சமநிலை கிடைக்குங்க அடுத்ததாக நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய கடவுள் புகைப்படம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹனுமனுங்க இவரை நீங்க பூஜை அறையில வைத்து வழிபாடு செஞ்சீங்கன்னா போதுங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் காணாமல் போயிரும் மன உறுதி ஏற்படும் உடல் வலிமையை இவர் தருவாரு வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து சிக்கலையும் எளிமையாக நீக்கக்கூடியவரா இவர் இருக்காரு அடுத்ததாக நீங்க பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய கடவுளின் புகைப்படம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட லக்ஷ்மி தேவிங்க இவங்கள நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செஞ்சீங்கன்னா செல்வ வளம் குடும்பத்தில் அமைதியெல்லாம் இவர் உங்களுக்கு தருவாங்க தொழில் வியாபாரத்தில் லாபம் கிடைக்குங்க நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க அக்னி தத்துவம் கொண்டவங்க இவங்க உணர்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் இருப்பாங்க எதை செய்தாலும் முழு ஈடுபாட்டுடன் இவங்க செய்வாங்க சிம்மம் என்றால் சிங்கங்க அது காட்டுக்கு அரசன் சிம்மம் ராசிக்காரங்க பிறக்கும்போதே போதே தலைமை பண்புகளுடன் பிறக்கிறாங்க இவங்க ராஜாவை போலவும் தலைமை பண்பு உடையவர்களாகவும் அதிகாரத்துடனும் கம்பீர தோற்றத்துடனும் இருப்பாங்க இவங்க யாரையும் பின்தொடர மாட்டாங்க மற்றவர்கள் இவர்களை பின்தொடர வேண்டும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க இவங்க மற்றவங்களுக்கு கீழ்ப்படிந்து வேலை செய்ய மாட்டாங்க சமூகத்திலேயும் குடும்பத்திலேயும் வேலை செய்யும் இடத்திலையும் இவங்க தலைமை பண்பு உடையவர்களாக இருப்பாங்க பன்னெண்டு ராசிகளில் தாராள மனசு உடையவர்கள் அப்படின்னு பார்த்தா அதுதாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க இவங்க பண உதவி அன்பு என அனைத்தையும் தாராளமாக எல்லாருக்கும் இவங்க நல்லவரா கெட்டவரா என்று தெரியாம உதவி செய்து மாட்டிக்குவாங்க அன்பு பாசம் காட்டுவதில் இவங்களை அடித்துக்கொள்ள ஆளே இல்லைங்க இவங்க தைரியமானவங்க எந்த சவாலையும் சமாளிக்கக்கூடியவங்க கலைத்துறையிலையும் கல்வியிலையும் சிறந்து விளங்கக்கூடியவங்களாக இவங்க இருக்காங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகாக திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடியவங்களாக இவங்க இருக்காங்க இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியாக பணம் வச்சிருக்கிறவங்களா பிடித்த உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடித்த உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளிக்கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க சிம்மம் ராசிக்காரர்களே நீங்கள் உக்கிரமூர்த்தி உகிர நரசிம்மர் இவங்களையெல்லாம் வழிபாடு செய்யக்கூடாதுங்க ஏன்னு பார்த்தீங்கன்னா சிம்மம் ராசிக்காரங்க ஏற்கனவே அக்னி சக்தி உடையவங்க அதனால் இந்த தெய்வங்களை வணங்குனான்னு வச்சுக்கோங்க கோபமெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது சிம்மம் ராசிக்காரங்க தெற்கு திசையை தவிர்த்து மற்ற மூன்று திசைகளில் பூஜையறை வைத்து வழிபாடு செய்கிறது சிறந்தது குறிப்பாக கிழக்கு திசையில் வைத்து பூஜை செய்வது மிகவும் சிறந்ததுங்க சிம்மம் ராசிக்காரங்க முக்கியமாக சூரிய பகவானை வழிபாடு செய்யணுங்க தினமும் காலையில் மூர்த்திகளை வழிபாடு செய்தால் கோபம் அதிகரிக்குங்க இதனால் பல பிரச்சனைகள் உருவாக வாய்ப்பு இருக்கு பூஜை அறையில் மூதாதையர்களை வைத்து வழிபாடு செய்யக்கூடாதுங்க ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க இந்த பூமியில சக மனிதர்களாக வாழ்ந்தவங்க கோபம் இன்பம் துன்பம் பொறாமை எல்லாமே அவங்க இருந்திருக்கும் அதனால அவங்கள நம்ம வணங்க பூஜை அறையில் வைத்து சூரிய பகவானை மட்டுமே வழிபாடு செய்தாலே போதுங்க பணப்பிரச்சனை செல்வம் அதிகாரம் அரசியல் கல்வி உடல் ஆரோக்கியம் தொழில் முன்னேற்றம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க மற்ற தெய்வங்களை விட சூரிய பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவருங்க அதனால் வீட்டு பூஜை அறையை தவிர்த்து வேறு எந்த ரூமாக இருந்தாலும் வடக்கு திசையில் தெற்கு பார்க்குற மாதிரி ஃபோட்டோவை மாட்டி வழிபாடு செய்யுங்க அமாவாசை நாட்களில் வழிபாடு செய்யலாங்க மூதாதியர்களுக்கு ஆனால் பூஜை அறையில் மட்டும் அவங்க ஃபோட்டோவை நீங்கள் வைக்கக்கூடாது முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் தினமும் வழிபாடு செய்யுங்க உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் அடுக்கடுக்க நடக்குங்க குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு முருகனை வழிபட்டால் குழந்த பாக்கியம் கிடைக்கும் திருமண பிரச்சனை உள்ளவர்கள் காமாட்சி அம்மனை வழிபட்டால் திருமண பாக்கியம் உண்டாகும் வாழ்க்கையில் முன்னோதையர்களுக்கு மிகவும் உகந்ததுங்க உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா உங்கள் வாழ்க்கைக்கு முன்னாடி வாழ்ந்தாங்கல்ல அவங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பின்பற்றி வாழ்ந்தாவே உங்கள் வாழ்க்கையில் நிறையா நன்மைகள் நடக்குங்க சிம்மம் ராசிக்காரங்க சனி பகவான் ராகு கேது இவங்களை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது ஆலயங்களுக்கு போயிட்டு வேணால் வழிபாடு செய்யலாம் சூரியன் இவர்கள் எதிர்கிரகமாக இருக்கிறாங்க வீட்டில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது சூரியனோட ஃபோட்டோவை உடைந்த ஃபோட்டோவை வச்சு வழிபாடு செய்யக்கூடாது பூஜை அறையை சுத்தமாக வச்சுருக்கணும் அப்படி நீங்கள் பூஜை அறையை சுத்தம் இல்லாமல் வச்சுருந்தேன்னு வச்சுக்கினா உங்கள் கையில் பணம் தங்காது குடும்பத்தில் சண்டை ஓயாது மனசில் குழப்பங்கள் தீராது உங்கள் கண்ணீரிலிருந்து கண்ணீர் எப்பவுமே வந்துக்கிட்டே இருக்கும் கவலைகள் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும் அதனால் பூஜை அறைய சுத்தமாக வச்சுக்கோங்க தினமும் ஒரு முறையாவது உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய கடவுளின் போட்டோவை சுத்தம் பண்ணிட்டு மலர் வச்சு வணங்கிட்டு வாங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே அடுக்கடுக்காக நிறைவேறுவதை உங்கள் கண்ணோட நீங்கள் பார்க்க முடியும் நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிடுவாங்களோ இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது து யார கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் மட்டும் போதுங்க வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம் கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க இந்த களி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் யாராக வேணாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க சிம்மம் ராசிக்காரங்களே உங்களுடைய ராசியில மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் ஆகிய நட்சத்திரம் இருக்குது கேது சுக்கிரன் சூரியன் தசா காலங்களை நடைமுறை சுக்கிர பயிற்சியால சிறு வயதிலேயே நீங்க ஏற்ற தாழ்வுகளை சந்திச்சிருப்பீங்க சுக்கிர திசை முடிஞ்சதும் செழிப்பான வளர்ச்சிய நீங்க அடைவீங்க சூரியன் இளமையிலேயே உங்க வாழ்க்கையில பெருமையையும் பலத்தையும் தன்னம்பிக்கையும் தந்திருப்பாரு சிம்ம ராசியுடைய அதிபதி சூரியன் அதனால ராஜ போகத்தோடு நீங்க இருக்க விரும்புவீங்க ஒரு முடிவு எடுத்துட்டா அதை மாத்திக்கவே மாட்டீங்க சிந்தனை சொல் செயல் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும் சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு நினைக்கிறது ஒண்ணு இதெல்லாம் சிம்மத்துக்கு செட்டே ஆகாதுங்க வேகமா செஞ்சு முடிப்பீங்க பலனைகளை உடனே எதிர்பார்ப்பீங்க முன்ன விட்டு பின்ன பேசுறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது சூடா சாப்பிடணும் சுவையா சாப்பிடணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்ப்பீங்க இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்ன வாங்க இருக்கும் எனக்குன்னு ஒரு வீடு வேணும் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும் எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும் நோய் இல்லாத வாழ்க்கை வேணும் இது ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும் அந்த ஆசைகளை கூட நீங்கள் எதுநாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவேறும் போகுதுங்க உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை உடல்நல பிரச்சனை குடும்ப பிரச்சனை பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை மனப்பிரச்சனை பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப் போகுதுங்க கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பர காரணங்கள் இருக்குதுங்க காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்றது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க ஏன்னா இந்த உலகத்தில் நூற்றுல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேரை அவங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டத ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க உங்கள நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நன்றி வணக்கம்